ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பழைய சாதம் வச்சு எப்படி இடியாப்பம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழைய சாதத்தை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி மட்டும் கலந்து இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அது ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கோங்க.
நீங்கள் ஆயில்
இல்லைனா கீ கூட சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இடியாப்பம் பிழியறதுல போட்டு நீங்கள் இடியாப்பம் பிழிய ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அந்த மாதிரி இட்லி தட்டுலேயுமே வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இடியாப்பம் பிழியலாம். இல்லைனா நீங்கள் வீட்டில் சின்ன சின்ன தட்டு இருந்துச்சுன்னா அதுலேயும் எண்ணெய் இல்லைனா நெய் தடவிட்டு அதுலேயுமே நீங்கள் வந்து இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா அதில் பிழிஞ்சிக்கலாம். இல்லை சின்ன சைஸ்லேயே போதும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக இருக்க இட்லி தட்டுலேயே வந்து பிழிஞ்சிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா தட்டுலேயுமே வந்து இடியாப்பம் பிழிஞ்சதுக்கப்புறமா அதை இட்லி குண்டால வச்சு ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ண போகிறோம். பாருங்கள், ஸ்டீம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.